எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்லாஹ் நமக்காக மறுமை வாழ்க்கையில் வைத்துள்ள எட்டு விதமான சொர்க்கங்கள். முதலாவது சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். நம் இம்மை வாழ்வில் எவர் ஒருவர் அல்லாஹ் கொடுத்ததை போதும் என்ற மனம் கொண்டவர்களாக இருப்பவர்கள், அல்லாஹ்விடத்தில் தினமும் பாவ மன்னிப்பு கேட்பவர்கள், நல்லவர்களுடன் சேர்ந்து இருப்பவர்கள், எல்லோரிடத்திலும் ஒற்றுமையாக சேர்ந்து பொறாமையை விட்டு நீங்கி இருப்பவர்களையும், இவ்வித எல்லா நற்பண்புகளை கொண்ட மனிதர்களை தேர்ந்தெடுத்து முதல் சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் வழங்குவான். அதில் அவர்கள் நுழைவார்கள். இரண்டாவது சொர்க்கம் தாருஸ் சலாம். அனாதைகளை ஆதரிப்பவர்கள், விதவைகளுக்கு ஆதரவு அளிப்பவர்கள், சலாம் சொல்பவர்கள், முஸ்லிம்களின் தேவை அறிந்து உதவி செய்பவர்கள், இவ்வித நற்பண்பு கொண்ட அவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அல்லாஹ் இரண்டாம் சொர்க்கம் வழங்குவான். அதில் அவர்கள் நுழைவார்கள். மூன்றாவது சொர்க்கம் ஆ இத்னு. பேச்சை குறைப்பவர்கள், தூக்கத்தை குறைத்து இறை வணக்கங்களில் ஈடுபடுபவர்கள், உணவை குறைவாக உண்ணுபவர்கள், மக்கள்களின் தொடர்பை குறைத்து இறை வணக்கம் செய்பவர்கள், இவர்களை தேர்ந்தெடுத்து மூன்றாம் சொர்க்கம் அளிப்பான். அவர்கள் அதில் நுழைவார்கள். நான்காம் சொர்க்கம் ஜன்னத்துல் நயீம். தானம் தர்மம் செய்பவர்கள், அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு நன்றி செலுத்துபவர்கள், சந்தேகமில்லாமல் இருப்பவர்கள், நற்குணம் உடையவர்கள் ஆகியவர்களை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் நான்காவது சொர்க்கம் வழங்குவான். அதில் அவர்கள் நுழைவார்கள். ஐந்தாவது சொர்க்கம் தாருல் குல்து. மற்றவர்களை திட்டாமல் ஏசாமல் இருப்பவர்கள், அடுத்தவர்களை கேவலப்படுத்தாதவர்கள், யாருக்கும் அநீதி செய்யாதவர்கள், எப்பொழுதும் கலிமாவில் நிலைத்து இருப்பவர்கள், இப்படி இருப்பவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான். அவர்கள் ஐந்தாவது சொர்க்கத்தில் நுழைவார்கள். ஆறாவது சொர்க்கம் தாருல் ரயான். பள்ளிவாசல் கட்டுபவர்கள், தொழுகையை கொண்டு பள்ளிவாசலை நிரப்புபவர்கள், துவா மற்றும் இஸ்திக்பார்களில் ஈடுபடுபவர்கள், மார்க்க கல்வியை வழங்குபவர்கள், நோன்பு நோற்பவர்கள் ஆகியவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான். அதில் அவர்கள் நுழைவார்கள். ஏழாவது சொர்க்கம் மக்ஆது சித்தீகீன். நோயாளிகளை நலம் விசாரிப்பது, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்பவர்கள், தனக்கு தேவையான துணி மற்றும் பொருட்கள் வாங்குபவர்கள், வாங்கிய கடனை உரிய காலத்தில் அழகிய முறையில் திருப்பி செலுத்துபவர்கள் ஆகியவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான். ஏழாவது சொர்க்கத்தில் அவர்கள் நுழைவார்கள். எட்டாவது சொர்க்கம் ஜன்னத்துல் மஹ்வா. வீட்டுக்கு வரும் விருந்தாளிகளை உபசரிப்பவர்கள், பெற்றவர்களை நல்ல முறையில் பார்த்து கொள்பவர்கள், அண்டை வீட்டாருடன் ஒற்றுமையாக இருப்பவர்கள், ஆலிம் மற்றும் அறிஞர்களை கண்ணியப்படுத்துபவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான். அவர்கள் எட்டாவது சொர்க்கத்தில் நுழைவார்கள். அல்லாஹ் மனிதர்களுக்காக இந்த எட்டு சொர்க்கங்களை அல்லாஹ் அமைத்துள்ளான். மறுமையில் நாம் எல்லோரும் எல்லா விதமான சொர்க்கம் அடைய அதிகமாக ஈமானுடன் நாம் இருக்க வேண்டும். நம் எல்லோரும் ஐவேளை தொழுகைகளை கடைபிடித்து திகிர்கள் அதிகமாக செய்து திருக்குரானையும் நாம் அதிகமாக ஓதி தானம் தர்மம் செய்து எல்லாவற்றிலும் நாம் நற்குணமாக இருந்து பொறாமை இல்லாமல் நட்போடு வாழ்ந்து நாம் எல்லோரும் இந்த எட்டு விதமான சொர்க்கமும் அடைய அல்லாவிடம் துவா செய்வோம். அதிலும் உயர்வான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கம் அடைய நாம் அதிகமாக துவா செய்வோம். நரக நெருப்பை விட்டு சொர்க்கம் செல்ல அல்லாவிடம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். எந்த நேரத்திலும் லா இலாஹா கலிமாவை அதிகமாக ஓதி வர வேண்டும். நாம் அதிகமாக துவாக்களும் கேட்க வேண்டும். பாவ மன்னிப்பு அல்லாவிடம் கேட்டால் மிகவும் அல்லாஹ் இரக்கப்படுவான். அவனுக்கு பிடித்தமான விஷயம் பாவ மன்னிப்பு தான். ஆகவே நாம் எல்லோரும் அதிகமாக இஸ்திபார் ஓதி வருவோம். யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உயர்வான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தை வழங்குவாயாக. இம்மை மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. நம் தேவைகளை உடனடியாக நிறைவேற்றுவாயாக. எட்டு விதமான சொர்க்க வாசல்களை நம் எல்லோருக்காக திறந்து வைப்பாயாக.
நாம் எல்லோரும் கேட்கும் துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. இந்த ரம்ஜான் மாதத்தில் எல்லா நோன்பும் இருந்து ரம்ஜானை முழுமையாக அடைய அருள் புரிவாயாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். அல்லாஹ் மிகப்பெரியவன். ஆமீன்.